வணக்கம் தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு உறுதி செய் உறுதி செய் வழிபாட்டு உரிமையை உறுதி செய் உறுதி செய் கண்டே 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 கின்றோம் கின்றோம் கண்டே கண்டிக்கின்றோம் தலித்துகள் மீது தாக்குதல் நடத்திய காவல்துறையை கண்டிக்கின்றோம் காவல்துறையை கண்டிக்கின்றோம் காவல்துறையா காவல்துறையா சாதியவாதிகளின் ஏவல் துறையா காவல் துறையா காவல் துறையா சாதியவாதிகளின் ஏவல் துறையா செய்யாதே காவல் காவல்துறையே சாதிய சாதியர்களுக்கு சாதி வெறியர்களுக்கு சேவகம் செய்யாதே சேவகம் செய்யாதே செய்யாதே சாதி வெறியர்களுக்கு சேவகம் செய்யாதே தமிழக அரசே தமிழக அரசே கைது செய் கைது செய் கைது செய் விடுதலை செய் விடுதலை செய் அப்பாவி தலித்துகளை விடுதலை செய் விடுதலை செய் ரத்து செய் ரத்து செய் ரத்து ரத்து செய்ட்டி பட்டி தலித்துகள் மீது போடப்பட்ட பொய் வழக்கை ரத்து செய் ரத்து செய் தமிழக அரசு தமிழக அரசு நியமனம் செய் நியமனம் செய் நியமனம் செய் நியமனம் செய் இந்து அறளைத்துறை கோவில்களில் இந்து அறலைத்துறை கோவில்களில் தலித் ஒருவரை தலித் ஒருவரை அறங்காவலராக அறங்காவலராக நியமனம் செய் நியமனம் செய் நியமனம் விடமாட்டோம் விட ஆதி திராவிட மக்களின் வழிபாட்டு உரிமையை மீட்கும் வரை விடமாட்டோம் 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 சிறுத்தைகள் நாங்கள் விடமாட்டோம் ஆதி திராவிட மக்களின் வழிபாட்டு உரிமையை மீட்கும் வரை விட மாட்டோம் பாதுகாப்போம் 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 இந்து அறநிலையத்துறைக்குள் சமூக நீதியை பாதுகாப்போம் சமூக நீதியை பாதுகாப்போம் போராட்டம் இது போராட்டம் விடுதலை சிறுத்தைகளின் போராட்டம் எழுச்சி தமிழர் வழிகாட்டுதலில் எழுச்சி தமிழர் வழிகாட்டுதலில் நடக்கின்ற அறப்போராட்டம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு

தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு உறுதி செய் உறுதி செய் உறுதி செய் உறுதி செய் வழிபாட்டு உரிமையை உறுதி செய் உறுதி செய் கண்டிக்கின்றோம் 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 பட்டி தலித்துகள் வேட்டிப்பட்டி தலித்துகள் வேறு நடத்திய தாக்குதலை வன்மையாக கண்டிக்கின்றோம் காவல்துறையை கண்டிக்கின்றோம் காவல்துறையா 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 சாதி வெரிவில் ஏவல் கண்டிக்கின்றோம் கண்டிக்கின்றோம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் விடுதலை சிறுத்தை வீர வணக்கம்